ராதே கிருஷ்ணா. ஒரு முல்லா கதை. முல்லா ஸ்டோரிஸ் ரொம்ப ஃபேமஸ், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம், எவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருப்பாருன்றதை பார்க்க முடியும். அதாவது முல்லா ஒரு கழுதை வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் பார்த்தா கழுதை காணோம். கழுதை காணோன்னே என் கழுதையை காணோம், என் கழுதையை காணோன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்து சொல்கிறார். மக்கள்லாம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னும்பொழுது அவர் என்ன பண்ணுறார், குனிகிறார். குனிஞ்சு நாலு காலில் நடந்து போகிறார். நம்மலாம் ரெண்டு காலில் தான் நடந்து போவோம். கையால் வச்சு எப்படி இந்த வந்து கழுதை போகுமோ அதே மாதிரி போகிறார். அதே மாதிரி போகிறத விட வியப்பு என்னென்னா, கழுதை எப்படியெல்லாம் நடக்குமோ அந்த மாதிரிலாம் போகிறார். உடனே அவரை வழிமறித்து அங்கே இருக்கிறவங்களாம், என்ன பைத்தியமா நீங்கள், கழுதை காணோன்றீங்க, இப்படிலாம் பண்ணுங்க, கழுதையை தானே காணோம். அப்போது கழுதையை காணோம்னா கழுதை மாதிரி நடந்தால் தான் கழுதை எங்கே போயிருக்கும்னு நம்மளால் பார்க்க முடியும்னாரு. இது கேட்கும்போது ஹாஸ்யமாக இருக்குது, முட்டாள்தனமாக இருக்கும். கண்டிப்பாக இல்லை. இதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் தொலைத்து விட்டோம் என்றால் அது எங்கே இருந்திருந்து எப்போ எப்போ நம்ம கடைசியாக பார்த்தோம், அது எங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு நம்ம யோசிச்சாதான் அந்த பொருளை கண்டுபிடிக்க முடியும். அவர் என்ன சொன்னார், கழுதையை போல் நான் நடக்கிறேன், ஏன் கழுதை எங்கெல்லாம் போகும்னு அப்போ தான் என்னால் பார்க்க முடியும். அந்த போன இடங்களுக்கு நான் போய் தேடினா தானே அந்த கழுதை, தொலைந்த கழுதை கிடைக்கும் அப்படின்னாரு. இதே விஷயம்தான் நம் குழந்தைகளை சம்பந்த இது பொறுத்த வரைக்கும். சப்போஸ் குழந்தை ஏதோ ஒரு விஷயம் ஒரு ப்ராப்ளம்னு வருதுன்னா நம்ம உடனே மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு அதுக்கிட்ட வந்து பேசின்னு இருக்காமல் அந்த குழந்தையினுடைய லெவல்லே நம்ம இறங்கி என்ன எது அந்த ப்ராப்ளம் என்னங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்க ஆரம்பித்தாதான் அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். Not only for children, for everything. எதுவானாலும் ஒரு விஷயம் தப்பாக போச்சு அப்படின்னா அந்த விஷயத்தினுடைய தன்மையை நாம் ஆராய வேண்டாம். அந்த விஷயம் என்னது ஃபஸ்ட்டு, அதனோட ரிலேட்டட்லாம் என்னெல்லாம் இருக்கும். ஒரு பொருள் காணோம்னா எங்கெல்லாம் அது போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ம ஒரு மனிதன் ஒரு தப்பு பண்ணுறான்னா அந்த அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர்கள் என்னெல்லாம் பண்ண பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓஹோ, இந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கும், இந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கும். So will be able to understand it better. நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அது ரொம்பவுமே ஹேதுவாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒன் லைனர் தான். இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சரி, எது எதை நாம் தொலைத்தோமோ, எதோடு நமக்கு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனையின் தளத்திலே நாம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் அதுக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் மேம்போக்காக எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுறது சேமாக இருக்காது. புரியுதா? ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து எப்படி யோசிக்கிறோமோ ஒரு மனிதனுக்காக வேறு மாதிரி யோசிப்போம். சு சூழ்நிலை மாறி இருக்கும், சந்தர்ப்பம் மாறி இருக்கும், அதனுடைய தன்மை மாறி இருக்கும். எதுவானாலும் அது தன்மைக்கேற்ப நாம் அதை தேர்ந்து தெளிய வேண்டும். ராதே கிருஷ்ணா.